அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவு என்று சொல்லும்போது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். இந்த 27 நட்சத்திரத்தில் பிறக்கும்போது நாம் எந்த ஆட்டிடியூட், இந்த நட்சத்திரத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளவே முடியாது. நட்சத்திரத்தை மாற்றியெல்லாம் மாற்றுறது யார் மாற்றுறது, அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா, 27 ஆண்டுகள் முடிகின்ற வரை நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தோடைய ஆக்டிவேஷன் இருக்கும். இது என்ன புதுக்கதையாக இருக்குது அப்படிங்கிறீங்களா? புதுக்கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே பழைய கதை தான். அதை தெரியாமல் நாம் வைத்திருக்கிற காரணத்தினால், தெரியாமல் இருக்கிற காரணத்தினால தான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ ஒரு மனிதன் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான்னு வைங்களேன், அவன் பிறந்த காலத்திலிருந்து 27 ஆண்டுகள் முடிகின்ற வரை பரணி நட்சத்திரத்திற்குண்டான கேரக்டர் தான் இருக்கும். அப்போ அந்த பரணி நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் என்ன? சந்திரனுடைய தோஷம். பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் சந்திரனுடைய தோஷம். அம்மாவை சார்ந்த விஷயங்கள்லேயே சுற்றிட்டு அலைவான். அம்மாவைத்தான் அதிகமான தொந்தரவு படுத்துவான். அம்மாவுக்கு இவனுக்கு என்ன சொன்னால் ஒரு நல்ல சண்டை போடுவாங்க. ஆனால் என்ன சொன்னால் தாயும் பிள்ளையும் விட்டு கொடுக்காம, நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்றவான். இதை நல்லாவே நீங்கள் கவனிக்கலாம். 27 வயது இவனுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே இவன் பூர நட்சத்திரத்தோட இன்சார்ஜுக்கு வந்துடுவான். பூர நட்சத்திரத்துக்கு இன்சார்ஜ் வந்துடுவான். பூர நட்சத்திரத்தோடைய அமைப்பில் வந்துடுவான். அந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர், பூர நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் என்னது? செவ்வாய். இந்த செவ்வாய் என்று சொன்னால் வலுவான பேச்சு, வலுவான தன்மை, நிமிர்ந்து நிற்றல், நிமிர்ந்து எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தன்மை. செவ்வாய் என்று சொன்னால் நிமிர்ந்து நிற்கக்கூடிய தன்மை. அப்போ திருமண பந்தத்தில் என்ன சொன்னான்னா இவனுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடும். காம இச்சைகளில் அதிகமான ஃபீலிங்ஸ் இவனுக்கு இருக்கும்.
செவ்வாய் என்பது கொஞ்சம் வலுவான ஃபோர்ஸான வந்து செவ்வாய் தோஷம்னு எதுக்கு சொல்கிறாங்க? செவ்வாய் தோஷம்னா என்னது? செவ்வாய் தோஷம்னா இல்லற வாழ்க்கையில் வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடியதுனால தான் செவ்வாய் தோஷம். அதனால் செவ்வாய் தோஷ பெண்ணை பார்த்து இணைங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணம், இவனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய பெண்ணாக இருக்கணும். அது சொதக்கணும் வந்து சோளத்தட்டை கணக்காக ஒடிஞ்சு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதனால அப்படி சொன்னாங்க. அப்போ எல்லா மனிதனுக்குமே அப்போ 27 வயசு வரைக்கும் பிறந்த நட்சத்திரமும் 54 முடிகிற வரைக்கும் என்ன சொல்கிறான்னா அதற்கு அணுஜென்ம நட்சத்திரம். 54 வயசு முடிகிற வரைக்கும் அணுஜென்ம நட்சத்திரம். பிறப்பிலிருந்து 27 வயசு முடிகிற வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம். அணுஜென்ம நட்சத்திரம் 54. 54க்கு மேலே திரிஜென்ம நட்சத்திரம். இதில் 3 கேரக்டரை நீங்கள் ஏற்று தான் ஆகணும். இதில் வந்து 54 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் அந்த ஒருத்தர் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்து 27 வயசு வரைக்கும் வந்து என்ன சொன்னால் அவர் வந்து பூர நட்சத்திரமாகவும், அதற்கடுத்து 54 வயசு வரைக்கும் பூராட நட்சத்திரமாகவும், 54 முடிஞ்சு வந்து அதுக்கடுத்து 27 வருஷங்கள் வந்து என்ன சொன்னா 81 வயசு, 81 வயசு வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து பரணி நட்சத்திரமாக தான் ஆக்டிவேஷன் கொடுப்பார். அப்போ அந்த பரணி நட்சத்திரத்தோட ஆக்டிவேஷனுக்கு அப்படியே அவரை செக் பண்ணி பார்க்குறேன். நம்மகிட்ட வந்து ஒரு 10 வருஷமாக ரெகுலராக வராரு. அப்படி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த பரணி என்று சொன்னால் சந்திரன், தாய், தாய்க்குண்டான குணம் இருக்கும். இந்த தாய்க்குண்டான குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, ஒரு தாயிடம் ஒரு பிள்ளை எப்படி வந்து அணுகுமுறையோ அந்த அணுகுமுறையில் இருப்பார். குழந்தை என்ன கேட்கும்? நான் நல்லா இருப்பேனா சார், கடைசி வரைக்கும் இருந்துருவேனா அப்படின்னு வந்து அந்த வயசு மனுஷன் நம்மளோட வந்து 2-3 வயசு கூடுனவர் கேட்குறாரு, நான் நல்லா இருப்பேனா, நல்லா இருந்துருவேனா, நான் கொஞ்சம் 90 பூசி விடுங்க சார். இதே வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த பரணி என்பது என்ன சொல்கிறான்னா சந்திரனுடைய தோஷமுடையது. அந்த சந்திரனுடைய தோஷமுடையது அப்படிங்கும்போது பயத்தை கொடுக்கும், மனக்கலக்கத்தை கொடுக்கும், மனச்சங்கடத்தை கொடுக்கும். இது எல்லாமே நாங்கள் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால், ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான். இப்போ ஒரு விசாக நட்சத்திரத்துக்கு ஜாதகம் பார்க்குறேன். அந்த விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, முதல் 27 ஆண்டுகள் வந்து என்ன சொன்னான்னா அவர் விசாக நட்சத்திரமாக தான் இருப்பார். அதற்கடுத்த 54 வயது வரை அவர் பூரட்டாதி நட்சத்திரமாக இருப்பார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அரசாங்கத்தால் கிடைக்க வேண்டிய பெரிய லாபங்கள் அவர் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அரசாங்கத்திலேருந்து ஒரு அவார்டு கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்க. அங்கே என்ன சொல்கிறோன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம்? சூரியனுடைய தோஷம். அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சூரியனுடைய தோஷமாக இருக்கிற காரணத்தினால அவர் என்ன செய்கிறாருன்னா, அரசாங்கத்தில் கடன் வாங்கியிருக்காரு, அதில் பிரச்சனை. அரசில் பேங்கில் கடன் வாங்கியிருக்காரு, அதில் பிரச்சனை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உண்மையான ஆகுதியை வந்து அந்த பட்டம் பதவியை வந்து அந்த அரசாங்கம் ஏதோ ஒரு காரணத்திற்காக இவருக்கு கொடுக்க மாட்டேங்குது. அப்போ யார்கிட்டருந்து பட்டம் வாங்கணும்? அரசாங்கத்திலேருந்து பட்டம் வாங்கணும். அப்போ இவருக்கு இந்த 27 மேலே 54 வயசு வரைக்கும் என்ன தோஷம்? சூரியனுடைய தோஷத்தில் இருக்கிறதுனால அரசாங்கம் இவருக்கு கொடுக்க வேண்டிய சில உண்மையான சலுகைகளை, இவருக்குடைய உண்மையான உழைப்புக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேங்குது. அப்போ கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னு ஃபைட் பண்ணுறாரு. அப்போ ஃபைட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே பூரட்டாதி, இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னால் செவ்வாயுடைய ஒரு சாபம் உண்டு, செவ்வாயுடைய சாபம் உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து 22வது நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி. அப்போ 22வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தோடைய தோஷம் என்ன? செவ்வாய். செவ்வாய்னு என்னது? ஆயுதம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே ரசித்து ஜோதிடம் சொல்லும்போது ரசிக்கணும். ஜோதிடம் சொல்லும்போது ரசித்து சொல்லணும். அந்த ரசனையை வந்து நாம் வந்து அதாவது கல்வியில் வந்து ரொம்ப வந்து பணத்தை விட பணம் வந்து ஒரு போதை. கல்வி வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ரசம். அப்போ ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நம்ம ராகு தானே தோஷம்னு சொல்லிகிட்டே உட்காந்துருக்கோம். ராகு தான் தோஷம் இல்லைன்னு சொல்லுவேன், அதை மாற்றலாம் முடியாது. ஆனால் அந்த 54 வயது முடிவதற்குள்ள, இன்னும் 54 வயசு முடியல, 54 வயசுக்குள்ளே அந்த அரசாங்கத்தில் வந்து கடன், தான் வச்சிருக்கிற பூமியில் வந்து கடன், கடன் எங்கே வாங்கியிருப்பார்? எல்லாத்தையும் வந்து பேங்கில் தான் வாங்கியிருப்பார். அது நெருக்கடி.
அதற்கடுத்து எப்பயுமே ஒரு நட்சத்திரம் 27 ஆண்டுகளோடு முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திரமோ அதற்கு 22வது நட்சத்திரம் நைவாதமாக வந்துடும். அப்போ நைவாதமாக வந்துடும் அப்படிங்கும்போது 27 வயதிலிருந்து அவர் கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தார் என்று சொன்னால் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வராது. அப்போ இதெல்லாம் உண்மையான இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணணும். பண்ணி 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 பார்க்கணும். ரிசர்ச் பண்ணி பண்ணி பார்த்து ஏன் இப்படி வருகிறது, என்ன காரணம்? அப்போ ஒரு நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் 27 வருஷம் அது வதம் நைவாதம். 28லேருந்து 54 வரைக்கும் வந்து என்ன சொன்னோன்னா அணுஜென்ம நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் நைவாதமாக வந்துடும். அதுக்கடுத்து 54 வயசு 55 வயசுலேருந்து ஒரு 27 வருஷத்திற்கு திரிஜென்ம நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கணும். திருஜென்ம நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா என்ன சொன்னான்னா உங்களை சவைச்சிரும், உறுதியாக சவைச்சிரும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அப்போ அந்த இடத்துல பிரச்சனைகள் வந்துடும். அப்போ பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான தோஷம் என்னவோ அந்த தோஷத்திற்கு உண்டான கிரக உணவை வந்து என்ன சொன்னால் நம்ம தானம் பண்ணும்போது கர்மா குறையும். சாப்பிடுவதற்கு வந்து அந்த 22வது நட்சத்திரத்திற்கு உணவு உண்டான உணவு ஏற்றதல்ல, நமக்கு ஏற்றது கிடையாது, பிறருக்கு நீ கொடு அப்படின்ட்டான். அப்போ ஒவ்வொன்றையும் நீங்கள் இப்படி கணக்கு பண்ணி பாருங்கள். 27 ஆண்டுகள் வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், 28லிருந்து 54 வரை வந்து என்ன சொன்ன உங்களுடைய அணுஜென்ம நட்சத்திரமும், 55ல இருந்து 81 வரைக்கும், சரியா? 55லிருந்து 81 வரைக்கும் உங்களுக்கு என்னது திரிஜென்மம். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்க போகிற விஷயம். இதைத்தான் நீங்கள் வந்து என்ன சொன்னா அனுபவிக்க வந்தவர்கள். அனுபவிக்க வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இதை நீங்கள் யாரும் மாற்றிக்கொள்ள முடியாது, மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முடியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒருத்தர் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். அப்போ மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்து 27 வயது வரை வந்து என்ன சொன்னால் அவருக்கு செவ்வாய் தான் சாபம்.
அதற்கடுத்து சனி வந்து பிரச்சனை. அப்போ செவ்வாய் சாபமும் சனி பிரச்சனை, தொழில் பிரச்சனை. 27 வயதுக்கு பிறகு அசுவதி நட்சத்திரமாக அவர் ஆக்டிவேஷன் ஆயிடுவார். அப்போ அசுவதி நட்சத்திரமாக ஆக்டிவேஷன் ஆகி அந்த அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷம் என்பது சூரியன். அப்போ அந்த 27 வயதிற்கு மேலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 27 வயசுக்கு மேலே அவர் அதை பற்றி சிந்தனை பண்ணாமலே 27 வயசுக்கு மேலே என்ன சொன்னேன்னா, செவ்வாய் சாபம் பெற்றவனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது. கல்யாணம் நடக்கலை, மூல நட்சத்திரத்தை காரணத்தை காட்டி. அதுக்கடுத்து அசுவதி நட்சத்திரம் இன்சார்ஜ் வந்துருச்சு. அப்போ அசுவதி நட்சத்திரத்துக்கு என்ன சொல்கிறான்னா பிதிர்தோஷம். அப்போ பிதிர்தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே வந்து என்ன சொன்னோன்னா அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. என்ன செய்வார் அவரை? யார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வழி நடத்துவது. ஏதோ ஒருத்தர் வழி நடத்தினார், சக்ஸஸ் ஆனார். அப்போ அந்த வழி நடத்தும் போது வந்து என்ன சொன்னால், அந்த ஜாதகருக்கு நான் சொல்லுகிறேன், பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கிளையண்ட்டு தான், பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணிடு, கல்யாணம் முடிச்சிட்டேன், இந்த ஊரில் போய் வந்து நீ வந்து குடியிரு அப்படிங்கிறேன். கல்யாணத்திற்கு முன்னாடி நிச்சயம் பண்ணி எல்லாம் வந்து சரின்னு சொன்னவர் ஒரு இடத்துல வந்து நான் சொன்ன இடத்துல 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து என்ன செஞ்சிட்டார், வந்துட்டு ரெடி பண்ணிட்டார். ஆனால் கடைசியில் வரல. சரி, அதுக்கு மேலே வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ண முடியாது. கடைசியில் கல்யாணம் முடித்து வந்து ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறகு அதுவும் வந்து என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறக்குது. அப்போ மண்ணும் மனையாகாது. அப்பயும் சொல்கிறேன் காலி பண்ணியிருப்பா அப்படின்னு. பண்ணலை. கடைசியில் அந்த ஊரில் என்னைக்கு வந்து என்ன சொன்னால் அசுவதி நட்சத்திரத்தில் வந்து நம்முடைய அனுஜன்ம நட்சத்திரமாக 28 வயதிலிருந்து ஓடு, அது 54 வயசு வரைக்கும் அதை தான். அந்த 54 வயசு வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஒரு என்ன ஆகும்னா பிதிர் தோஷம் அப்படின்னா, பிதிர் தோஷம் என்பது சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்காது. அப்போ அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 22வது நட்சத்திரம் என்னது? அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த 22வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் அந்த மனிதனுக்கு வந்து அந்த 27 வயதிற்கு மேலே திருவோண நட்சத்திரம் என்ன செஞ்சிடும்? பெண்களுடைய சல்லாபத்தை இழுத்து விட்டுரும். சுக்கிரனுடைய சாபம் இல்லையா, பெண்களுடைய சல்லாபத்தை இழுத்து விட்டுச்சு. பெண்களுடைய சல்லாபத்தை இழுத்து விட்டு என்ன செஞ்சிடணும்? எதையுமே வந்து என்ன சொன்னான்னா லேசாக அப்படி எட்டி பார்த்துட்டு ஒதுங்கிடணும். அவருக்கு தெரியாது இல்லையா, அதனால் ஒரு அவமானம்.
சரி, அவமானப்பட்டு முடிஞ்சாச்சு. அவமானப்பட்டு முடிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த பெண்ணுடன் இவர் வந்து என்ன சொன்ன சந்தோஷமாக ஒரு இல்லீகல் இருந்தாரோ அதே எதிரியாக மாறி ஊரை காலி பண்ண வேண்டிய ஒரு லெவல் வந்து நான் சொன்ன இடத்துக்கு திரும்ப வந்துட்டார். நான் முதல்லே சொன்னேன், மனத்தோடு வந்து விட ஐயா, மனம் இல்லாமல் வந்து விடாதே, வேண்டாமடா. ஜோதிடத்தை யாரும் நம்ப மாட்டேங்கிங்க. நான் திரும்ப அதான் சொல்லுவேன், ஜோதிடத்தை வந்து என்ன சொல்ல, ஜோதிடரையும் ஜோதிடத்தையும் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் நம்புங்க. என்னைக்கு ஒன்று என்ன சொன்னாலும் ஜோதிடத்தை நீங்கள் நம்பிக்கை வைப்பதனால் கண்டிப்பாக அந்த பிரம்மதேவன் உங்களை வந்து என்ன சொன்ன, படைத்த பிரம்மதேவன் உங்களை கண்டிப்பாக நீங்கள் நம்பி ஒரு இதில் இறங்கி அதில் தோற்று போயிட்டீங்கன்னா அதற்கு பொறுப்பு யார்? அந்த பிரம்மதேவன் தான். படைப்பாளி தானே பொறுப்பு. அப்போ நான் நம்பிக்கை வச்சு ஏமாந்துட்டேன், இதற்கு நீங்களே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து விட்டுறணும். விட்டுட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பரிமாணத்தை மாற்றி கொடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். அது இல்லாமல் நாம் சுற்றி சுற்றி எது போனாலும் எப்போ ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நல்லா தெளிவான நபர்களிடம் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நம்ம ஹராஸ்கோப்பை கொடுத்து நாம் வந்து என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறோம். இப்போ ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 27 வயசு வரைக்கும். உத்தர நட்சத்திரத்து வரைக்கும் என்ன சொன்னான்னா உத்திராட நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா 54 வயசு வரைக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தோடைய தோஷம் என்ன? குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரம்னா குரு என்று சொன்னால் என்ன சொன்னா நமக்கு ஒரு வழிகாட்டுபவர். அந்த வழிகாட்டுபவர் என்ன செஞ்சார் அப்படின்னா நல்லா ஒரு வேலை கொடுக்குறாரு, நல்லா வேலை பார்க்குறாங்க. கடைசியில் அவர் இவர்களை பூரா ஏமாற்றிட்டு போயிடுறார். இவர்கள் என்ன சொன்னான்னா அந்த நபரை வந்து தெய்வம் போல் நம்பியிருக்காங்க, ஒரு குரு ஆதிபத்தியத்தில் நம்பியிருக்காங்க. அப்போ உத்திராட நட்சத்திரம் வந்து 27 வயதுக்கு 28 வயதுக்கு பிறகு 54 வயது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவருக்கு பெரும்பண தோஷம் உண்டு. பெரும்பண தோஷம் வந்துருச்சு. பெரும்பண தோஷம் வந்து என்ன சொன்னான்னா அந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு வந்து 22வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். அப்போ சுவாதி நட்சத்திரம். அப்போ அந்த சுவாதிக்கு உண்டான வந்து என்ன சொன்னான்னா சுவாதிக்கு உண்டான தோஷம் வந்து சனி. சனி என்ன செய்யும்? தொழில் ரீதியாக ஒரு தோல்வியை ஏற்படுத்தி அவமானப்படுத்தி சமூகத்தில் ஒரு மைனஸை பண்ணி கஷ்டப்பட வச்சிருச்சு.
அப்போ ஜென்ம நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் வந்து 27 ஆண்டுகள் வரைக்கும் தான் அதுக்கு வேல்யூஷன். அணுஜன்ம நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் 54 வயசு வரைக்கும். திருஜென்ம நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் 81 வயசு வரைக்கும். இப்படித்தான் ஜோதிடம். இதை வேணால் நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து 3வது திருஜென்மம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜென்மத்தை 27 வயசு வரைக்கும் அனுபவிச்சாச்சு. அணுஜென்மத்தை வந்து என்ன சொன்னான்னா 54 முடிகிற வரைக்கும் அனுபவிச்சாச்சு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அந்த 55லேருந்து 65, 75, 82 வயசு வரை, 81 to 82 வரை வந்து என்ன சொன்னா திருஜென்ம நட்சத்திரத்திற்குண்டான தோஷம்தான், திருஜென்மத்துக்குண்டான பிரச்சனை தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் செக் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா நம்ம இந்த நட்சத்திரத்தில் தானே பிறந்தோம், ஏன் நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி வரும். அவன் சொல்லக்கூடிய காரணம் தான், எந்த ஒரு திசை ஓடினாலும் அதை மூணாக பிரிக்கணும். அதில் மூணாக பிரித்து எந்த இடத்துல உட்காந்துருக்கிறதோ அந்த திசை நாயகனுக்கு உண்டான திசையை வந்து 3 பிரிவாக பிரித்து முதல் நட்சத்திரத்துக்கு ஒரு பகுதி, ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வந்து அணுஜென்மத்திற்கு ஒரு பகுதி, திருஜென்மத்திற்கு ஒரு பகுதியாக தான் அது செயல்படும். அதில் மாற்றமே இருக்காது. இதெல்லாம் எல்லாரும் மறந்து போயிட்டாங்க. அப்போ எல்லாரும் விழித்து கொள்ளுங்கள். அப்போ உங்களுடைய காலங்கள் வந்து என்ன சொல்கிறான், 3 பகுதியாக தான் வந்து என்ன சொல்கிறான்னா ஓடும். முதல் பகுதி முதல் நட்சத்திரத்தை நினச்சி, அது முதல் நட்சத்திரம் வந்து ஸ்டெம் செல்ஸ், அது ரெண்டாவது மூணாவது, இது மூணுமே வந்து என்றைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா உங்களுடைய காலம் முடிகிற வரைக்கும் இந்த 3 நட்சத்திரத்துக்குள்ளே தான் நீங்கள் சுற்றி வர முடியும். முதல்ல 27, ரெண்டாவது 54, மூணாவது வந்து 81. அதுக்கு மேலே ஆயில் இருக்குதா, அதுக்கு பிறகு அதை வந்து என்ன என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்படித்தான் ஜோதிடம் சொல்லுகிறது. இதை தெரிந்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அப்போ 27 வயசு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமும், 28லிருந்து 54 வரை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய அணுஜென்ம நட்சத்திரமும் அதற்குண்டான தோஷமும் அதற்குண்டான 22வது நட்சத்திரமும், 55 வயதிலிருந்து 81 வயசு வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய திரிஜென்ம நட்சத்திரமும் அதற்குண்டான தோஷமும் அதற்குண்டான 22வது நட்சத்திரம் நைவாதமாக வரும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இதுதான் ஜோதிடத்தோடைய நட்சத்திரங்களுக்கு உண்டான ரகசியங்கள் என்று கூறி நல்லா படிங்க. 1க்கு 2 தடவை படிங்க. நல்ல நல்ல வீடியோ போடுறதுனால நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் உபயோகப்படும். செக் பண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 100க்கு 99.9 சரியாக இருக்கும். நான் சொல்கிறது 1% மாறுதலுக்கு உட்பட்டது. நாம் பிரம்மன் கிடையாது.
நாம் ஒரு மனிதன் தானே. அதனால் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பி பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.